கன்னத்துல உம்மா கொடுக்கணும், கண்ண பண்ண கைய பிடிக்கணும், கன்னத்துல கிள்ளி கொடுக்கணும். பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி பட்டாம்பூச்செடி.
Imman அண்ணாச்சி அவர்களை தயவு செய்து மேடைக்கு அழைத்து வரவும். நகர்மன்ற தலைவர் அண்ணன் முருகண்ணன் அவர்களுக்கும் குணசேகரன் அவர்களுக்கும், துணைத் தலைவர் குணசேகரன் அவர்களுக்கும் இமான் அண்ணாச்சி அவர்கள் வாஸ்து குதிரை நினைவு பரிசினை வழங்குவார். இந்த நிகழ்ச்சியை 95ஆம் ஆண்டு பேட்ச் செய்துள்ளார்கள். பசங்களா உட்காருங்க, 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 ஏய் உட்காரு, உட்காரணும். அமைதியா இருந்தாதான் ஸ்டூடெண்ட் மரியாதை இருக்கும்.
அமைதி.
தலைவர் அண்ணன் TN Murugan அவர்களுக்கு வாஸ்து குதிரையை அண்ணன் வாஸ்து இமான் அண்ணாச்சி வழங்குகிறார்.
நகர்மன்றத்தின் துணைத் தலைவர் உமா மகேஸ்வரி.
அதெல்லாம் காரி மூஞ்சி வச்சுதான் பாருங்க. ஆசிரியர்கள் ரொம்ப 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 முக்கியம். இங்க நம்ம கபிலர் ஸ்கூல்ல பணியாற்றக்கூடிய அத்தனை ஆசிரியர்களுக்கு நம்ம ஒரு வாட்டி நல்லா 11ஆம் வகுப்பு படித்து முடித்து என்ன வேலை போறீங்க?
11ஆம் வகுப்பு. டீச்சராக.
ஆசிரியர். கைத்தட்டுங்க, கைத்தட்டுங்க, கையை தட்டுங்க. அருமையான படிப்பா, அற்புதம் அற்புதம். நீங்க?
Ayyappan.
Ayyappa சுவாமியே. பத்தியா ஆரம்பிச்சு விட்டா முடிச்சா பாரு. உன் பேருக்கு அப்படி ஒரு பவர் இருக்கு என்ன? ஆமா, ஐயப்பன் எல்லாருக்கும் பிடிக்குமா? ஐயப்பன் பிடிச்சவங்க கைத்துங்க. தம்பி, உன்னை அவ்வளவு பேருக்கும் பிடிக்கும் போட்டிருக்கா, அவ்வளவு பாசமா இருக்காங்க பாருங்க உன் மேல. நீங்க படிச்ச என்ன வேலை போறீங்களா?
Software engineer.
சாப்பிட்ட பிறகு இன்ஜினியர்.
Software engineer.
ஓ, Software இன்ஜினியரா? நான் சாப்பிட்ட பிறகு அப்படின்னு வந்துட்டு இருக்கேன். சாப்பிட்ட கையை தானே கழுவுவோம், அப்புறம் எப்படி இன்ஜினியர் ஆகலாம் அப்படின்னு. பரவாயில்ல, அருமை. நீங்க ஒரு கம்ப்யூட்டர் துறையில போறீங்க இல்லையா? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஐயப்பனுக்கு ஒரு கைத்தடி இல்லாம ஒரு வாட்டி. நீங்க?
Hrithik Roshan.
Michael Jackson.
Hrithik Roshan.
Hrithik Roshan. இந்த பேர் உனக்கு வச்சது யாரு?
எங்கள் அப்பா.
உங்க அப்பா பேர் என்ன?
அண்ணாதுரை.
அவருக்கு இந்த பேரை வச்சது யாரு?
தாத்தா.
நீதானா? அவங்க தாத்தாவா? அவங்க தாத்தா பேர் என்ன?
நடேசன்.
அவருக்கு அந்த பேரை வச்சது யாரு? அவங்க அப்பா. அவர் பேர் என்ன? எங்களுக்கு இந்த 3 ஜென்ரேஷன் தான் தெரியும். ஆமா, எங்க அப்பா பேரு அண்ணாதுரை.
அண்ணாதுரை.
அருமையான பேர், முன்னாள் முதல்வர். ஆமா, தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் அண்ணாதுரை அவருடைய பேர் இருக்கு. அவங்க அப்பா பேர் என்ன?
நடேசன்.
நடேசன். அடேங்கப்பா, அவர் ஒரு அற்புதமான ஆளு. கல்யாணம் நடக்குதா பார்ப்போம் அப்படின்ற மாதிரி மைண்ட் வாய்ஸ் புரியா தம்பி? இல்ல, ஹிருத்திக் ரோஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் வாயில வர மாட்டேங்குது, நாக்கெல்லாம் ரோல் ஆகுது. ரோஷன் கூட்டுருமா? பேரை வந்து தப்பு இல்லாம ஒரு வாட்டி எல்லாரும் சொல்லுவாங்கப்பா. அப்ப சரியா தான் வச்சிருக்காங்க, நமக்கு தான் வாயில வரல என்ன? நல்லா இருக்கு தம்பி. அவர் இந்திய நடிகர் தானே ஹிருத்திக் ரோஷன். யார் பையன் அவரு? அவங்க அப்பாவுடைய பையன். அருமை. ஆமா, உங்க பேர் சொல்லுங்க தம்பி.
குமரன்.
ஆஹா ஆஹா ஆஹா, குமரா. அது பாட்டு தெரியாதா உங்களுக்கு? தெரியாதா? த்ரிஷா.
ஆனா பக்தவச்சலத்துக்கு அது தெரியல. அந்த வகையில் அவனை வந்து நம்ம அதிகமாக படம் பார்க்க மாட்டேன் தம்பி,
படம் பார்க்க மாட்டேன்.
படமே பார்க்க மாட்டோம்யா. படிப்போமா, ஸ்கூலுக்கு வர்றேனா, வீட்டுக்கு போறேனா, அப்பா அம்மா என்ன சொல்றாங்களோ அதை கேட்கறேனா, நல்லபடியா இருப்போம்யா. பக்தவச்சலத்துக்கு ஒரு கை தட்டிடலாமா? ஆனா இவ்வளவுக்கு நடுவுலையும் திரிசாவை தெரிந்து வைத்திருக்கக்கூடிய தம்பி, உன் பேர் என்னடா?
பிரவீன்குமார்.
பிரவீன்குமாரே நம்ம ஒரு வாட்டி பாராட்டணும்ல, கை தட்டிருக்க ஒரு வாட்டி. ஆமா, சரியாக சொன்ன பிரவீன்குமார் அவர்களுக்கு இந்த திரிசா படத்தை நினைவாக நீங்களே வச்சுக்கணும், சரியா?
தல அஜித்.
இப்பதான் படமே பார்க்க மாட்டேன்னு சொன்னா
எப்பயாவது ஒன் டைம் பார்ப்பேன்.
எப்பயாவது ஒரு தடவை தான் பார்ப்பியா? ஆமா தம்பி, இது உங்களுக்கு தெரியுமா?
தல அஜித்.
தெரியுமா? தெரியுங்களாப்பா? சரி தம்பி, இவரு உனக்கு ரொம்ப பிடிக்குமோ?
அப்படிலாம் இல்லை.
அப்படிலாம் கிடையாதுங்க. இவர் தல அஜித் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அந்த வகையில் இவர் உங்களுக்கு தெரியுமா? தலை தானே? சிறப்பு சிறப்பு. இப்போ இந்த இதை ரொம்ப கரெக்டாக தம்பி சொன்னதுனால தம்பிக்கிட்டே கொடுத்துருவோம். தம்பி, இவர் தலையுடைய டயலாக் உனக்கு ஏதாவது தெரியுமா? தலை பேசுற ஏதாவது பஞ்ச் டயலாக் ஏதாவது தெரியுமா?
தெரியாது.
தெரியாதா? நீ உனக்கு ஏதாவது தெரியுமா?
ஏறி மிதிச்சேன்னு வையே, ஏரியாவல்ல ஏரியாவில் இருக்கிற டீ கடையை கூட உன்னால வாங்க முடியாது.
வாங்க முடியாதா? ஏறி மிதிச்சேன்னு வையன், ஏரியா கிடையாது, ஏரியாவில் இருக்கிற டீ கடை கூட வாங்க முடியாது, அப்படிதானே தம்பி? ஆனா நீ படமே பார்க்க மாட்டேன், அப்படிதானே? இதை எல்லாருமே நம்பிட்டீங்களா? அவன் இருந்தாலும் அந்த அளவுக்கு ரொம்ப தெளிவா இருக்கிற தம்பி பக்தவச்சலத்தை நம்ம பாராட்டியே ஆகணும். தம்பி அப்படி யார் தெரியுமா?
பிரவீன்குமார்.
குமரன், கொடிகாத்த குமரன்.
கொடிகாத்த
எப்படிரா? சரி, இது யாரு உங்களுக்கு தெரியுதா? உனக்கு தெரியுதா? உங்களுக்கு தெரியுதா? உங்களுக்கு தெரியுதா? உனக்கு தெரியுதா தெரியலையா? ஒருத்தன் தெரியலங்க, ஒருத்தன் தெரியுதுங்க பாரு. தம்பி இது யாருன்னா இதில் மாற்றுக்கிறது கிடையாது.
கொடிகாத்த
அப்போ நம்ம ஐயா சங்கர் ஐயா தான் கூப்பிட்டு கேட்கணும். கேட்டுருவோமா? ஐயாங்க வாங்கய்யா, இந்த படத்தை பார்த்து இதில் இருக்கிறவர் யாருன்னு சொல்லுங்க ஐயா. அவர் தானே திருப்பூரில் பிறந்த, ஆமா, நம்ம சுதந்திர போராட்டத்தில் வந்து வெள்ளையர்கள் வந்து தடியடி நடத்தும் போது கொடியோடு சாய்ந்து நம்ம நாட்டுக்காக உயிரை விட்ட கொடிகாத்த குமரன் அப்படின்றத மிக அருமையாக சொன்ன தம்பி பக்தவச்சலம் அவர்களுக்கும் தம்பிக்கும் ஒரு அடி எல்லாம் கை தட்டிருங்க. யாரு நல்லா பாடுற? காவாலா. காவாலா பாத்திருக்கியா? காவாலா பாட்டு பார்க்கலையா? ஏ காவாலா பாட்டை பாடுறா தம்பி.
நூ காவாலையா. காவாலையா அது தெரியலட்டானே. ஆமா தம்பி, உனக்கு தெரியுமா? குமரன்.
சமந்தா.
சமந்தா. ஆமா, ரொம்ப அருமையா சொன்ன தம்பி குமரன்.
எஸ்டிஆர்.
எஸ்டிஆர் சிம்பு அப்படின்னு அழகா சொல்லியிருக்காப்ல. ஆமா, இங்க இருக்கிற சிம்பு ரசிகர்கள்லாம் ஒரு வாட்டி கேட்டுக்கலாமா? ஆறு, வெரி குட் தம்பி. இது உங்களுக்கு தெரியும்ல? யாரு?
சிம்பு.
அப்ப முதல்ல சொன்ன இவருக்கு இந்த படத்தை கொடுத்துடலாம், சரியா? ரைட். இப்போ தான் அவங்க ரெண்டு பேருக்கும். தம்பி, இவரை எங்கேயா பாத்திருக்கியாமா?
வஉசி.
இவருக்கு ஒரு பட்டப்பேர் இருக்கு தெரியுமா? கப்பலோட்டிய தமிழர் வ ஊசி.
ஊசி. வஉ சிதம்பரனார்.
ஆஹா, அழகா படிச்சிருக்காங்க. கை தட்டுங்க தம்பி, கை தட்டுங்க தம்பி. இது ஒண்ணு தெரியுமா?
வஉசி சிதம்பரம்.
தெரியுமா? எந்த ஊர்மா இவருக்கு? தெரியலையோ? தம்பி உனக்கு தெரியுமா? சிதம்பரமா? தெரியுமா?
சமந்தா.
இதுவும் சமந்தா தானே? அது தமிழ் இல்லை, என்ன குழப்பி விட்டீங்களா? ஆமா, அது சமந்தா கிடையாதுப்பா, அது தமன்னா தானே. இதான் சமந்தாவா? அது தமன்னாவாமே, நமக்கு கூட தெரியாமல இருந்திருக்கு. படத்தை கலரா போடுங்கன்னா வேற கலர்ல போட்டிய போட்டு ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கு. சரிம்மா, இது பேர் என்ன? இந்த பொண்ணு பேர் என்ன?
சமந்தா.
சமந்தா. அது தமன்னா. தனுஷ். தனுஷா? சரி, சரியா சொன்ன நீ வச்சுக்க. ஆ தம்பி, ஒரு எங்க பாத்திருக்க?
பாரி.
ஏன் பின்னாடியே தெரியுதா? தம்பி, இது யாருன்னு தெரியுதா?
பாரி.
என்னம்மா?
பாரி.
ஏமா?
பாரி.
பாரி, முல்லைக்கு தேர் கொடுத்தவர் பாரியா? சரி, இவர் பாரின்னு சொல்லியிருக்காப்ல. நீங்க தம்பி, உனக்கு நான் என்னுடைய பதில் சாரி, சரியா? ஆமா தம்பி, இது யாரு தெரியுதா? யாரு? யாரா ஒருத்தர் சொல்லுங்க. வேலு நாச்சியாரா? வீரபாண்டிய கட்டபொம்மன். யாருமா சொன்னா? நீ சொன்னியா? தம்பிக்கு இந்த போட்டோ கொடுத்துருங்க. கை தட்டிடலாமா? ரெண்டு பேரையும் நல்லா.
மதிய உணவை முன்னிட்டு 3500 வாட்டர் பாட்டில்கள் வழங்கிய நம்முடைய ஆய்வக உதவியாளர் திரு முருகதாஸ் அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாணவர்கள் இந்த பாரு, ஏய் மரத்தெல்லாம் நான் பாருப்பா, தயவு செய்து தம்பிகளா.
ஏய், கொஞ்சம் வழி விடுங்கப்பா ப்ளீஸ்.
மாணவர்கள் தயவுசெய்து தம்பி டேய், வகுப்புக்கு போங்கப்பா. இது மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது கண்ணா. இவர் விழுந்து நெரிச்சல் உருவாக்கிட்டு போறீங்க யாராவது. ஏய் தம்பி, தம்பிகளா, தயவு செய்து இது மாதிரி செய்யறது சரியில்லை.